ஓம் சக்தி தாயே என்றால். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. கைரேகையின்படி வாழ்க்கை துணையின் நிலையை அறிவது, இதுதான் தலைப்பு இன்னைக்கு. கைரேகையின்படி வாழ்க்கை துணை எவ்வாறு இருக்கும், நல்லா இருக்குமா, சரியில்லாமல் இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு நபரினுடைய கைரேகையை போட்டிருக்கோம். அது வந்து சரியில்லாத கைரேகை. எதனால் அது சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கைரேகை, அதாவது தார ரேகை, மன்மத மேட்டை பார்க்கணும். அந்த மன்மத மேடு சரியாக, ரேகை சரியாக இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறத அடுத்தது பார்ப்போம். முதல்ல சரியில்லாதது எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்த்துருவோம். இது ஒரு நபருடைய கைரேகை. ரெண்டு கைரேகை போட்டிருக்கேன். இது லெஃப்ட் ஹேண்டு, இது ரைட் ஹேண்டு, சரிங்களா? இப்போ இந்த வலது கையை பார்த்துருவோம். இப்போ இந்த வலது கையில் நல்ல ஒரு கெடுதல்ங்கிறது நல்லா கிளியராக தெரியுது. இது ஒரு பெண்ணோட கை. இந்த பெண்ணுக்கு வயது ஒரு நாற்பத்தி எட்டு ஐம்பது வயசு இருக்கும்னு வச்சுங்க, ஐம்பது வயசு இருக்கும். இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து தாரம் ச சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம எடுத்தோம்னா நம்ம ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்ததுன்னா ஆயில் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும்னா அந்த புத்தி ரேகை பாருங்க, அவருக்கு அந்த அம்மாவுக்கு ரெண்டு புத்தி ரேகை இருக்கு. ரெண்டு புத்தி ரேகை இருந்தாவே ரெண்டு தாரம்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதாவது ரெண்டு தாரம்னா ரெண்டு வாழ்க்கை, இரட்டை வாழ்க்கை. அது ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. இந்த கையில அப்பட்டமா தெரியுது. ரெண்டு புத்தி ரேகை இருந்தாலே இரட்டை வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது இருதய ரேகை நல்லா இருக்கு. அதே மாதிரி தார ரேகையை பார்க்கணும். தார ரேகை பாருங்க, ரெண்டு தார ரேகை இருக்கு. ஒரு தார ரேகையிலிருந்து நேரா இப்படியே வந்து சனி மேட்டுக்கு கீழே இருதய ரேகையை வெட்டி இப்படி கிராஸ் பண்ணுது. அப்ப சனி மேட்டுக்கு கீழே இருக்கிறது என்ன மேடு? ராகு மேடுன்னு சொல்லுவோம். சனி கெடுதல்னு நடந்ததுன்னா சனி மேட்டுல இன்டு மார்க்கோ இல்ல ராகு மேட்டுல வெட்டு துண்டு இன்டு மார்க் இருந்ததுன்னா விபத்து நடந்து அதனால் வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த கெடுதல் நடக்கிறது எல்லாமே இந்த சனி மேடு, இந்த ராகு மேடு, புதன், செவ்வாய், இதுதான் முக்கியமா நிறைய நடக்கிறது. செவ்வாய், சனி, புதன், இதுதான் கெடுதல் நிறைய நடக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த கையை பொறுத்தவரை நம்ம பார்த்துருவோம். இப்ப தார ரேகையிலிருந்து ஒரு ரேகை ஆரம்பிச்சு நேரா வந்து சனி மேட்டுக்கு கீழே இருதய ரேகையை வெட்டுது.
இந்த வயசை பார்க்கணும். கிட்டத்தட்ட இந்த வயசு வந்து இறுதி ரேகை படி கணக்கு பண்ணணும், இந்த ஆயில் ரேகையில வந்து கணக்கு பண்ணணும், இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையும் கணக்கு பண்ணணும். கிட்டத்தட்ட இது வந்து ஐம்பது வயசுன்னு சொல்லணும். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கலாம், ரெண்டு வருஷம் பின்னாடி இருக்கலாம். இது வந்து முப்பது, இது வந்து ஐம்பது. இந்த விதி ரேகையை பாருங்க, விதி ரேகையும் இறுதி ரேகையும் ஒரே இடத்துல அந்த ரேகை கட் பண்ணுது. அப்படி கட் பண்ணும் பொழுது இந்த ஐம்பது வயதில், அதாவது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியோ ரெண்டு வருஷம் பின்னாடியோ, ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது அந்த வயசுல இவருக்கு அவருடைய வாழ்க்கை துணை, இந்த நபருடைய வாழ்க்கை துணைக்கு ஹார்ட் அட்டாக், இருதய நோய், இருதய ரேகை கட் பண்ணுது இல்லையா, அந்த ரேகை வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம அப்பட்டமா சொல்லுது. இந்த கையை பாருங்க, இந்த கையில ஒரு தார ரேகை அப்படியே வளைஞ்சு இறுதி ரேகை கட் பண்ணுது. அப்ப உங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய வாழ்க்கை துணை இறந்துரும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு திருமணம் செஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ரெண்டு திருமணம் நடக்குமானா ரெண்டு தார ரேகை இருக்கணும், சரிங்களா? தார ரேகை ரெண்டு, அதாவது ரெண்டு இருக்கணும். ஒண்ணு வந்து இறந்து விட்டார், அதுக்கப்புறம் ஒண்ணு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைங்க ரெண்டு இருக்கு. இந்த இந்த சந்திர சந்திரமேட்டை இடையில பார்க்கறது குழந்தைங்க, கூட பிறந்தவங்களை இங்க பார்க்கணும், சுக்கரமேட்டு சைடில். இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப கெடுதலா இருந்ததுன்னா இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, இப்படி மேல வளைஞ்சதுன்னு வச்சுங்க, இப்படி தார ரேகை வந்து இப்படி மேல வளைஞ்சதுன்னா திருமணம் செய்து கொள்ள மாட்டார். இந்த ரேகை தார ரேகை கீழே வளைஞ்சதுன்னு வச்சுங்க, இந்த ரேகை இப்படி கீழே வளைஞ்சு இப்படி வந்ததுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு திருமணம் தடைபடும், வாழ்க்கை துணை உங்களுக்கு முன்னாடியே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ரேகை வந்து இந்த ரேகையிலேருந்து ஒரு ரேகை வந்தோ, இந்த ரேகை வளைஞ்சு கீழே வந்து இருதய ரேகை டச் பண்ணாலோ உங்களுக்கு முன்னாடியே உங்க வாழ்க்கை துணை உங்களை விட்டு பிரிந்து விடுவாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு சண்டை சச்சரவோட பிரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா வந்து ஹார்ட் அட்டாக்கால இறந்துருக்கணும், ஏதோ ஒரு வியாதி வந்து அவர்களுக்கு பிரிந்து பிரிவு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு இவங்களே பிரிஞ்சிருவாங்க, இல்லை அவங்க பிரிஞ்சிருவாங்க, இல்லைன்னா மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம கை என்பது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல நான் வந்து பார்த்த உடனே உங்களுக்கு ஈஸியாக உங்க கையை பார்த்த உடனே ஈஸியாக கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க பாருங்க, ஒவ்வொரு காணொலியிலையும் ஒரு கருத்து இருக்கும். சொன்னதையே சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்கள் அதுல ஒரு கருத்து இருக்கும். ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அது வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி கை அமைப்பு, அதாவது தார ரேகையிலிருந்து ஒரு ரேகை வந்து இருதய ரேகையை வெட்டும் பொழுது இருதய நோயால் வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை வியாதியில படுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாள் வியாதியிலேயே ஹார்ட் அட்டாக்னால ட்ரீட்மெண்ட்லேயே இருந்துகிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இது மாதிரி இருந்ததுன்னா தார ரேகையில பிரச்சனை வந்தா ஒண்ணு மேல திரும்பினா திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க, கீழே திரும்பினா தாரம் வந்து நமக்கு முன்னாடியே இறந்துருவாங்க. ஒரே ஒரு தாரம் இருக்கு சார். இப்ப நல்லா இருக்கிறது, கெட்டதை மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப நல்லா இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஒருத்தர் நல்லா இருக்கார், ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டு நல்லபடியா சந்தோஷமாக குடும்பம் நடத்துறாருன்னா அவங்க அவருடைய கை ரேகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
தார ரேகையை பார்த்தோம்னாவே வாழ்க்கை துணையின் நிலையை கண்டிப்பா அறிஞ்சிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்ப இருதய ரேகை காதல் வாழ்க்கை சொல்லக்கூடிய ரேகை, இருதயம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது. இது ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை. புத்தி நல்லா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி இது சூரிய ரேகை, இது வந்து விதி ரேகை, இதுதான் தார ரேகை. இப்ப ஒரே ஒரு கோடு இப்படி இருக்கு சார். அப்ப இந்த கையை பாருங்க, ஆயில் ரேகை நல்லா இருக்கு, வெட்டு துண்டு இல்லாம, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு, சரிங்களா? விதி ரேகையும் நல்லா இருக்கு, சூரிய ரேகையும் நல்லா இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரே ஒரு ரேகை மன்மத மேட்டில் இருக்கு சார். அப்ப கொடுத்து வைத்தவர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும், சரிங்களா? இப்ப இந்த ஒரே ஒரு ரேகை இருந்தா கொடுத்து வைத்தவர்கள், அதாவது ஒரே ஒரு தாரம், ஒரு நபரை பார்த்து திருமணம் செய்து அவரோடு கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த தார ரேகை ஒண்ணு இருக்கணும். ஆயில் ரேகையில வெட்டு துண்டு இல்லாம இருக்கணும், புத்தி ரேகை நல்லா இருக்கணும், இருதய ரேகை நல்லா இருக்கணும், விதி ரேகை சூரிய ரேகை இருக்கணும். இதுல ஏன் சார் அந்த தடை வருது, வாழ்க்கை துணை மரணம் அடைகிறதுனா இந்த கையை பாருங்க, இதுல பாருங்க இன்டூ மார்க் நிறைய இருக்கு. ரெண்டு திருமணம் நடக்கணும்னா இந்த மாதிரி இன்டூ மார்க் நிறைய இருக்கும். இன்டூ மார்க் கையில நிறைய பெருக்கல் குறி நிறைய இருந்ததுனாவே ஒரு திருமணம் சரியில்லாமல் இரண்டாம் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த தார ரேகையும் பார்க்கணும், ரெண்டு தாரம் இருக்குதான்னு பார்க்கணும், இது மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி இந்த ரேகை விதி ரேகையில தடை வரும். இந்த விதி ரேகை வருது இல்லையா, விதி ரேகையில தடை அடிக்கடி வரும். இது மாதிரி பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு இரண்டு தாரம் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப எதுவுமே இல்லை சார், இந்த மாதிரி கிளியரா இருக்குதுன்னா ஒரே ஒரு தாரம் நல்ல சிறப்பான வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல மேல திரும்பிடுச்சுன்னா திருமணமே செஞ்சுக்க மாட்டாங்க, கீழே திரும்பிடுச்சுன்னா வாழ்க்கை துணை உங்களுக்கு முன்னாடி மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு, இல்லை பிரிஞ்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாதி, இது வந்து ஹார்ட் ஹார்ட் லைன், இது இது வந்து பேரே வந்து இருதய ரேகை அப்படின்னு சொல்றோம். இந்த இருதய ரேகையை வெட்டும் பொழுது, ஒரு ரேகை வந்து இப்படி வெட்டும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இப்படி வந்து இந்த ரேகை வந்து சுக்கரமேட்ல வந்து ஒரு ரேகை போய் இப்படி வெட்டுது சார். வெட்டும் பொழுது சுக்கர ஒளின்னு சொல்லுவோம். அந்த சுக்கர ஒளி போயிட்டு இப்படி வெட்டும் பொழுது சண்டை சச்சரவு, இதனால பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்ப சார் பிரிவாங்க? இந்த ஆயில் ரேகையில வெட்டக்கூடிய அந்த ரேகை வெட்டுது பாத்தீங்களா, இந்த இடத்தில், அதாவது இந்த வயதில் கிட்டத்தட்ட அவர் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல பிரிஞ்சிருவாங்க. கல்யாணம் ஆகியே குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க, பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இது மாதிரி வந்ததுன்னா பிரிவு. இந்த ரேகையில இருந்து ஒரு ரேகை வந்து இப்படி வந்ததுன்னா அது வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. தாரம் நல்லா இருக்குமானா வெட்டு துண்டு இல்லாம அந்த தார ரேகை நல்லா இருந்து புத்தி ரேகை ஆயில் ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இப்ப அவருக்கு ஏதாவது இருதய நோய் வருமாங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்ப இந்த ரேகை தார ரேகையிலிருந்து வந்து வெட்டுச்சுன்னா தாரம் தாரத்துக்கு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு உண்டு, தார ரேகை இருந்துருவாங்க. இப்ப இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இந்த கையில இருதய ரேகையில ஒரு தீவு இருக்கும் சார், இருதய ரேகையில ஒரு தீவு மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா விடுபட்டு இருக்கும். இந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இல்லைன்னா ஒரு வெட்டு இருக்கும், இப்படி வெட்டு கோடு இருக்கும், சரிங்களா? இந்த ரேகையில ஒரு கோடு இருக்கும். அந்த வயதில் தனியா அந்த விதி ரேகை இல்லாம சூரிய ரேகை இல்லாம தனியா ஒரு கோடு வந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் ஹார்ட் பிரச்சனை, ஹார்ட் டிசீஸ், ஒன்று தீவு, இல்லைன்னா வெட்டு, இல்லைன்னா துண்டு, இந்த துண்டா தனியா இருக்காது. இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் வயசை கணக்கு பண்ணும். எந்த வயசுல இந்த ரேகை கட் ஆகுது, எந்த வயசுல தீவு இருக்கு, அந்த வயசுல இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஜோதிடம் என்பது வரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை முயற்சி பண்ண முடியும். அதாவது காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு சில நேரம் முயற்சி பண்ணாலும் தோல்வி ஆயிரும். காரணம் என்னன்னா நம்மளுடைய கர்ம பலன்படி நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேகை கையில ஓடும். ஒரு சில பேருக்கு நல்ல ரேகையா ஓடும், ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை விதி ரேகை நல்லா இருக்கும், புத்தி ரேகை நல்லா இருக்கும், வாழ்க்கையில நல்லா டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க, எனக்கு மட்டும் ஏன் சார் கஷ்டம் அப்படின்னா இந்த விதி ரேகையை பார்த்தோம்னா தெரிஞ்சு. விதி ரேகை ஒரு சில பேருக்கு சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போகும் சார். சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போனாவே முன்னாடியே உங்களுக்கு வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நீங்க அதை மட்டும் ஃபாலோ பண்றதுக்கு நேரம் இருக்காது உங்களுக்கு. இப்போ சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போகுது, வாழ்க்கை பூரா போராட்டம், எதிர்த்து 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 ஒரே தடை தாமதங்கள். சந்திரன்னா யாரு? ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போய் எங்கேயாவது முட்டி நிற்பாங்க, அதனால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாருக்கும் கிடையாது. புத்தி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையை பார்த்துட்டு புத்தி ரேகையில் ஏதாவது பிரச்சனை வரும், இருதய ரேகை, அதே மாதிரி ஆயில் ரேகை, இது மாதிரி கையில பார்த்த உடனே ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஒரே மாதிரி எல்லாருடைய கை ரேகையும் இருப்பதில்லை. நீங்க சொல்றது எனக்கு புரியல சார், திரும்ப திரும்ப பாருங்க, இந்த காணொலியை பாருங்க, இன்னும் நிறைய உள்ள போட்டிருக்கேன், நிறைய பாருங்க. நம்ம கையை பார்த்த உடனே என்ன ஒரு சின்னூண்டு ரேகை இருந்தாலும் அது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்த நான் உண்மையை உளறிடுவேன். நான் வந்து மறைச்சு பேச தெரியாது, அதனால உண்மை வந்துடும் வெளியில. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தால் தார ரேகையில் ஏதாவது வெட்டு துண்டு, தார ரேகையிலேருந்து ஒரு ரேகை வருதான்னு பாருங்க. அந்த மாதிரி வந்தால் எச்சரிக்கையாக இருந்து மாற்றுவதற்கு முயற்சி, மனசு திடப்படுத்திக்கணும் சார், வேற ஒண்ணுமே கிடையாது. ஜோதிடம் என்பது ஒரு கெடுதல் வரப்போகுது, அதை திடப்படுத்திக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் சார். சனி மேட்டில் வந்து ஒரு இன்டூ மார்க் இருக்கு சார். சனி மேடு, சனி ரேகை, இந்த ரேகையில ஒரு இன்டூ மார்க் இருக்கு. அப்போ விபத்து நடக்கும், எங்க போனாலுமே விபத்து நடக்கும். நம்ம எச்சரிக்கையா இருந்துட்டோம்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேர் தப்பிச்சுக்காம இறந்து போறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அதை கையினுடைய விதி ரேகையினுடைய நிலை என்ன, விதி ரேகையில நிறைய பெருக்கல் குறி இருக்கு அப்படின்னா ரெண்டு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தடை தாமதம் இருந்தா ரெண்டு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகை ரெண்டு புத்தி ரேகை இருக்கும், ஒரு புத்தி ரேகை இப்படி இருக்கும், இன்னொரு புத்தி ரேகை இப்படி இருக்கும். அப்படின்னா ரெட்டா வாழ்க்கை நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு திருமணம் இறந்து போய், ஒரு கணவர் இறந்து போய், ஒரு மனைவி இறந்து போய் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு கணவனோ மனைவியோ இருப்பாங்க, அவங்களுக்கு ரெண்டு தாரம் இருக்கும் சார். இந்த போர்டே இருக்காதுன்னு வச்சுங்க, ரெண்டு தாரம் இருக்கும், ஒரே அளவுல ரெண்டு தாரம் இருக்கு. கண்டிப்பா ரெண்டு குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு பேர், ஒருத்தர் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணுவாங்க, ஒருத்தர் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து ஈஸியா நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆனா கண்டுபிடிச்சு சொல்லும் பொழுது பெண்ணா இருந்தா பார்த்து சொல்லணும். ஒரு சில பேருக்கு ஒரு பெண்ணுக்கு ரெண்டு ரெண்டு தார ரேகை இருந்தது, அவங்கள பார்த்தோன்னா நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமா இருந்தாங்க. உங்க வீட்டுக்காரர் ரெண்டு ரெண்டு தரம் ரெண்டாவது தரம் தாலி கட்டினாரான்னு கேட்டோன்னே, ஆமா சார் ஒரு தரம் தாலி தொலைஞ்சு போச்சு, ஒரே நபர் இரண்டு முறை தாலி கட்டினாலும் இந்த மாதிரி ரேகை அமைப்பு வரும். சரிங்களா? அதனால பார்த்து கையை பார்க்கணும், ஃபுல்லாவே சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதா, எதனால நடக்குங்கிறத கையை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். கை புண்ணுக்கு கண்ணாடி எதற்குன்னு சொல்லுவோம். நம்ம கையை கரெக்டாக செக் பண்ணாவே வாழ்க்கையினுடைய வாழ்க்கை துணை எவ்வாறு இருக்கும், வாழ்க்கை திருமண வாழ்க்கை எவ்வாறு நடக்கும் என்பதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சம் நாள் வேணும். பொறுமையாக பார்த்து ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் பார்த்தோம்னா அந்த குறை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இது மாதிரி பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.